நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய். பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே, கனதனக் குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. குமரகுருபரர் அருளிய சகலகலாவல்லியிலே இரண்டாம் பாடல். தாமரைப்பூவில் வீற்றிருக்கும் தாயே, பசும்பொன்னால் செய்த கொடி போன்றவளே, புள்ளிகள் கொண்ட மார்புடையவளே, ஐந்து வகையாக பிரிக்கப்பட்ட கூந்தல் காடுபோல அடர்ந்திருக்கும் அழகை உடையவளே, கரும்பு போன்று இனிமை தருபவளே, சகலகலாவல்லியே, இன்று ஓர் விண்ணப்பம் உன்னிடத்திலே வைக்கின்றேன். பெரிதாக நான் ஒன்றும் கேட்கவில்லை. சொற்சுவை பொருட்சுவை மிகுந்திருக்குமாறு நான் கவி பாட வேண்டும். நாற்கவி என்று போற்றப்படுகின்ற வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா என நான்கு வகையாகவும் பாடும் ஆற்றலை எனக்கு நீ அருள வேண்டும். அப்படியே பாடுவதே எனக்கு போதும். அருணகிரிநாதப் பெருமான் கந்தர் அனுபூதியிலே கேட்பது போல, பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று கேட்பது போல நானும் உன்னிடத்திலே விண்ணப்பிக்கின்றேன். பாடும் பணியே போதும் அருள் புரிவாயா.